அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, அந்த ஏக இறைவனினுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலை பெறட்டுமாக. தினம்தோறும் ஃபஜர் தொழுகை முடிந்ததற்கு பின்பாக ஒரு சில திருமறை குரானினுடைய வசனங்களையும் அந்த வசனங்களுக்கான விளக்கங்களையும் நாம் தொடர்ந்து அறிந்து வருகிறோம். அந்த அடிப்படையில் தற்பொழுது திருமறை குரானினுடைய இரண்டாவது அத்தியாயமான அல் பக்கரா என்கின்ற அத்தியாயத்தினுடைய நூற்றி நாற்பத்தி நான்காவது வசனத்தை பற்றியும் அது தொடர்பான ஒரு சில விளக்கங்களையும் அறிய இருக்கிறோம். இந்த வசனத்தில் இறைவன் பேசுகிறான், கது நரா த கல்லுப வஜ்ஹிக ஃபிஸ்ஸமா. நபியே, எதிர்பார்த்தவராக வானத்தை நோக்கி நீ திரும்பிக் கொண்டிருக்கிறீர். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய நிலையை குறித்து அல்லாஹ் பேசுகிறான். கது நரா த கல்லுப வஜ்ஹிக ஃபிஸ்ஸமா ஃபலனு வல்லி என்னக கிப்லத்தன் தர்லாஹா. வானத்தை எதிர்பார்த்து எதிர்பார்த்து நம்மை நோக்கி நீ திரும்பி பார்த்து கொண்டே இருக்கிறீர். எனவே நீர் எந்த திசையை தொழும் திசையை எதிர்பார்க்கிறீரோ பொருந்திக் கொள்கிறீர்களோ அந்த திசையை நோக்கி உம்மை நாம் திருப்புகிறோம். ஃபவல்லி வஜ்ஹக ஷத்ரல் மஸ்ஜிதில் ஹராம். உம்முடைய முகத்தை தொழுகையின் போது மஸ்ஜிதுல் ஹராமை நோக்கி திருப்புங்கள். வஹைசுமா குன்தும் ஃபவல்லு உஜுஹகும் ஷதரா. நீங்கள் எங்கே இருந்த போதிலும் சரி, தொழுகைக்காக இருக்கும் பொழுது நீங்கள் மஸ்ஜிதுல் ஹராமை முன்னோக்குங்கள் என்று சொல்லி இறைவன் இந்த வசனத்தை இறக்குகிறான். இந்த வசனத்தினுடைய அடிப்படை என்னன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் பதிமூன்று ஆண்டு காலங்கள் வாழ்ந்தார்கள். மக்காவுல வாழும் பொழுது காபாவை முன்னோக்கி மஸ்ஜிதுல் ஹராமை முன்னோக்கி தான் தொழுதார்கள் பதிமூன்று ஆண்டு காலங்களும். அதற்கு பிறகாக ஹிஜ்ரத் செய்து மதீனாவிற்கு செல்கிறார்கள். மதீனாவிற்கு போனோன்னு அல்லாஹ் சட்டத்தை மாத்துறான். என்ன சட்டத்தை மாத்துறான்னா, இப்பொழுது நீங்கள் பைத்துல் முகத்தஸை நோக்கி நீங்கள் தொழுகுங்கள், மஸ்ஜிதுல் அக்ஸாவை நோக்கி நீங்கள் தொழுக வேண்டும். வந்தவுடன் சட்டம் மாற்றப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் முஹாஜிர்களும் அன்சாரிகளும் பல மாதங்கள் கிட்ட மஸ்ஜிதுல் அக்ஸாவை நோக்கி தொழுது கொண்டே இருக்கிறார்கள். எத்தனை மாதங்கள் தொழுதாங்கன்னு தெரியுமா? எத்தனை மாதங்கள்? பதினெட்டு மாதங்கள், பதினாறு அல்லது பதினேழு மாதங்கள், கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு நெருக்கமாக இவ்வளவு மாதங்களாக மஸ்ஜிதுல் அக்ஸாவை நோக்கி தொழுது கொண்டே இருக்கிறார்கள். ஆனா ரசூலுல்லாஹ்க்கு என்ன விருப்பமா இருக்குன்னா, அல்லாஹ்க்கு தான் உள்ளத்துல உள்ளது எல்லாமே தெரியும்ல. நபிகளாரினுடைய விருப்பம் எதுவாக இருக்கிறது என்றால், நம்ம காபாவுல பார்த்துதான் மக்காவுல இருக்கும்போது ஃபுல்லா தொழுதுகிட்டு இருந்தோம். அந்த காபாவை நோக்கி மஸ்ஜிதுல் ஹராமை நோக்கி தொழுக வேண்டும் என்பதுதான் நபிகளாரினுடைய விருப்பமாக இருக்கிறது. ஆனா அல்லாஹ் கட்டளையிட்டுட்டா மஸ்ஜிதுல் அக்ஸாவை நோக்கி தொழுகணும். அந்த கட்டளைக்கு மாற்றம் செய்ய முடியாது. நம்முடைய சுய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நம்முடைய தொழும் திசையை அமைத்துக் கொள்வதற்கு நமக்கு அதிகாரம் கிடையாது. அல்லாஹ்வினுடைய கட்டளைக்கிணங்க மஸ்ஜிதுல் அக்ஸாவை நோக்கி தொழுது கொண்டிருந்தாலும் ரசூலுல்லாஹ்வினுடைய விருப்பம் மஸ்ஜிதுல் ஹராமாக இருக்கிறது. அதனால அல்லாஹ் எப்பயாவது சட்டத்தை மாத்திர மாட்டானா, மஸ்ஜிதுல் ஹராமை நோக்கி நம்மளை திருப்பிட மாட்டானான்னு வானத்தை நோக்கி பார்த்து கொண்டே இருக்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். துவா செய்யல, எதிர்பார்த்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இறைவன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய விருப்பத்தை புரிந்து கொண்டு மீண்டும் மஸ்ஜிதுல் ஹராமை நோக்கி திருப்புகிறான். இதுல இருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு படிப்படை என்னன்னா, எந்த அளவிற்கு சஹாபாக்கள் கட்டுப்பாட்டோடு நடந்தார்கள் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆரம்பத்தில் மக்காவில் இருக்கும் மஸ்ஜிதுல் ஹராமை நோக்கி தொழுதார்கள். அல்லாஹ் ஒரு கட்டளையிடுகிறான், மஸ்ஜிதுல் அக்ஸாவை நோக்கி தொழுங்கள் என்று. அதற்கு கட்டுப்பட்டு ஒட்டுமொத்த சஹாபாக்கள் மஸ்ஜிதுல் அக்ஸாவை நோக்கி தொழுது கொண்டு இருக்கிறார்கள். தொழுதுகிட்டே இருக்கும் பொழுது ஃபஜரை தொழுது விடுகிறார்கள், லுஹரை தொழுது விடுகிறார்கள். அசருக்கு மீண்டும் அல்லாஹ் மாத்துகிறான், நீங்க இனிமே மஸ்ஜிதுல் ஹராமை நோக்கி தொழுங்கள் என்று. உடனே ஒட்டுமொத்த சஹாபாக்களும் மஸ்ஜிதுல் ஹராமை நோக்கி தொழுகிறார்கள் ரசூலுல்லாஹ்வோடு சேர்ந்து. அங்க மதீனாவினுடைய இது எப்படின்னா, ஒரு இதுல இருந்து அப்படியே நேர் எதிராக அவர்கள் தொழுக வேண்டும். இப்ப நம்ம இப்படி பார்த்து தொழுதுகிட்டு இருக்கிறோம், இப்படி பார்த்து நம்ம மஸ்ஜிதுல் ஹராமை நோக்கி தொழுகிறோம்னா அதற்கு எதிர் திசையில் தான் மஸ்ஜிதுல் அக்ஸாவை நோக்கி தொழுக வேண்டும். இப்படி மாற்றி தொழுக வேண்டும். ஒரு நபி தோழர் என்ன செய்யறாருன்னா, ரசூலுல்லாஹ்வோடு அசர் தொழுது முடிச்சிட்டு மஸ்ஜிதுல் ஹராமை நோக்கி அசர் தொழுதுட்டார். தொழுதுட்டு வெளியே செல்லுகிறார். சென்று பார்த்தால் அங்கு வேறு ஒரு பள்ளிவாசல் இருக்கிறது. ஒரே ஒரு பள்ளிவாசல் மட்டும் மதீனால இல்லை, ஏராளமான பள்ளிவாசல்கள் இருந்தது. அந்த இன்னொரு ஒரு பள்ளிவாசல்ல ஒரு இமாம் தொழுகு வச்சுக்கிட்டு இருக்கிறாரு. மக்கள் அனைவரும் மஸ்ஜிதுல் அக்ஸாவை நோக்கி தொழுதுகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு மாற்றப்பட்ட சட்டம் தெரியல. தொழுதுகிட்டே இருக்கும் பொழுது இவர் இங்கிருந்தே உரத்த உரத்த குரல்ல சத்தம் இடுகிறார், இப்பொழுதுதான் நான் ரசூலுல்லாஹ்வோடு சேர்த்து மஸ்ஜிதுல் ஹராமை நோக்கி தொழுதேன், அல்லாஹ் வந்துட்டு சட்டத்தை மாத்திட்டான், நமக்கு வந்துட்டு மக்காவை நோக்கி காபாவை நோக்கி திரும்ப சொல்லி இறைவன் உத்தரவு பிறப்பித்து விட்டான். அந்த கூட்டமே தொழுதுகிட்டு இருக்கு. இமாம் தொழுக வச்சுக்கிட்டு இருக்கிறார், சுற்றி இருக்கக்கூடிய எல்லா மக்களும் தொழுது கொண்டிருக்கிறார்கள். ருக்கு செய்தவர்களாக இருக்கிறார்கள், தக்பீர்ல கூட இல்ல, ருக்கு செய்தவர்களாக இருக்கிறார்கள். இந்த நபி தோழரினுடைய வாசகத்தை கேட்டோன்னே அல்லாஹ் நமக்கு கட்டளை இறக்கிட்டானா, சரி இந்த ஒரு தொழுகை தொழுது முடிச்சிருவோம், அடுத்து மகரிப்ல இருந்து பாத்துக்கலாம் அப்படின்லாம் நினைக்கல. சொன்ன மாத்திரத்தில் இறைவன் புறத்திலிருந்து கட்டளை வந்துருச்சுன்னு தெரிஞ்சிச்சுன்னா உடனே அதற்கு கட்டுப்பட்டு விடுவார்கள். சஹாபாக்களினுடைய நிலைமை எப்படின்னா, சமிஅனா வஅதானா, செவியுற்றோம் செவியுற்ற அந்த மாத்திரத்திலேயே கட்டுப்படுவார்கள். அதுதான் சஹாபாக்கள். இந்த சஹாபி இப்படி சொன்ன உடனே ருக்குவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கூட்டமும் அப்படியே திரும்புகிறார்கள். அப்படியே திரும்பி எதிர் திசையை நோக்கி தொழுக ஆரம்பிக்கிறார்கள். இமாம் ருக்கு செய்தவர்களாகவே அனைவருக்கும் முன்னாடி வந்துடுறார். முன்னாடி எது முதலாவது சஃபாக இருந்ததோ அது கடைசி சஃபாக மாறுகிறது. முன்னாடி எது கடைசி சஃபாக இருந்தோ இப்போது ஃபர்ஸ்ட் சஃபா மாறிடுச்சு. இப்பொழுது அவர்கள் மஸ்ஜிதுல் ஹராமை நோக்கி தொழுது கொண்டிருக்கிறார்கள். இந்த அளவிற்கு ஒரு கட்டுப்பாடு இந்த ஒரு கிபிலா மாற்றத்தின் மூலமாக தெரிய வருகிறது. எதனால இதை கட்டுப்பாடுன்னு சொல்றோம்னா, ஒரு சில யூதர்கள்னால இதை ஏத்துக்க முடியல. அதனால்தான் அல்லாஹ்வே திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான், சயகூலு சுஃபஹாஉ மினன் நாசி மா வல்லாஹு மன் கிப்லத்திஹிம் அல்லதி கானு அலைஹா. ஒரு சில மூடர்கள் கூறிக்கொண்டிருக்கிறார்கள், இத்தனை நாளா ஒரு தொழும் திசையை நோக்கி தொழுதீங்களே, அதை விட்டு உங்களை எது திருப்புச்சு என்று மூடர்கள் கேட்கிறார்கள். குலில்லாஹுல் மஷ்ரிகு வல் மக்ரிப், கிழக்கும் மேற்கும் அல்லாஹ்விற்குரியது. அல்லாஹ் தான் நாடிய விதத்துல கட்டளை போடுவான். கிழக்கு அல்லாஹ்க்கு தான், மேற்கு அல்லாஹ்க்கு தான். அல்லாஹ் எங்க நோக்கி தொழுவ சொல்றானோ அதற்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும். ஒரு சில யூதர்கள் இதன் காரணமாகவே இஸ்லாத்தை விட்டு வெளியேறினார்கள். மதீனாவிற்கு வந்ததற்கு பிறகாக ஒரு சில யூதர்களும் இஸ்லாத்தை ஏற்று இஸ்லாமியர்களோடு சேர்ந்து தொழுது கொண்டிருந்தார்கள். அவங்களுக்கு பைத்துல் முகத்தஸை நோக்கி தொழும் பொழுது ஒரு மன ஆறுதல் கிடைச்சிச்சு. ஏன்னா யூதர்களினுடைய தொழும் திசை என்பது பைத்துல் முகத்தஸ். ஆனால் இந்த சட்டத்தை மாற்றியதற்கு பிறகாக அவர்களுக்கு மனம் ஒப்பாமல் என்ன செய்து விட்டார்கள் என்றால் மீண்டும் வந்த வழியிலேயே திரும்பி சென்று விட்டார்கள். இதை குறித்து அல்லாஹ் பேசுகிறான். இந்த கிப்லா மாற்றத்தின் மூலமாக
உண்மையிலேயே உறுதிமிக்க இஸ்லாமியர்கள் யார், வந்த வழியிலேயே திரும்பி செல்பவர்கள் யார் என்பதை அல்லாஹ் அடையாளம் காட்டி கொடுத்தான் என்று குறிப்பிடுகிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு மனநிலைமை நமக்கு இருக்க வேண்டும். அல்லாஹ் மஸ்ஜிதுல் ஹராமை நோக்கி தொழுவ சொன்னானா மஸ்ஜிதுல் ஹராமை நோக்கி தொழுவோம். மதீனாவுக்கு வந்து அப்புறம் மஸ்ஜிதுல் அக்ஸாவை நோக்கி தொழுவ சொன்னானா அதை நோக்கி தொழுவணும். அல்லாஹ் மீண்டும் மஸ்ஜிதுல் ஹராமை நோக்கி தொழுவ சொன்னானா மீண்டும் அதை நோக்கி தொழுவ வேண்டும். இறைவன் எத்தனை முறை கட்டளையிட்டாலும் சரி, அந்த கட்டளையில் நம்முடைய சுய விருப்பத்தினை நாம் எதிர்பார்க்க கூடாது. இறைவனினுடைய கட்டளையை மட்டும்தான் எதிர்பார்க்க வேண்டும். இந்த ஒரு தன்மை இருந்தால் நம்ம இடத்தில் போதும், எந்த விதமான விதத்தான காரியங்களும் உள்ளே நுழையாது. மார்க்கத்துல சுய விருப்பம் கொள்ளுதல் யாருக்கும் தகாது என்பதை புரிந்து கொண்டு இனி வரக்கூடிய காலகட்டங்களில் இறைவனினுடைய ஒவ்வொரு கட்டளைகளுக்கும் அடிபணிந்து அவை அனைத்திற்கும் கட்டுப்பட்டு வாழக்கூடிய நன்மக்களாக ரஹ்மான் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.